மஷ்ரூம் முடிஞ்சு போச்சு. இன்னும் வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா என்ன?
ஹனி பீ கிட்ட போலாம்.
ஹனி பீஸ் கூட வளர்ப்பாங்களா என்ன?
Yes honey, follow me.
Okay. Yeah, tell me.
Actually
ஏய், என்னாச்சு?
பாம்பு வலிக்குது.
பாம்பா? ஓ ஷிட். ஹலோ,
கடவுளே, ரொம்ப வலிக்குது. ஐயோ, வலியிலே செத்து போயிடுவேன் போல இருக்கே. ரொம்ப வலிக்குது.
ஏய் ஏய் எழுந்திரி.
I'm so sorry. I'm so sorry. பாம்பும் இல்ல கீம்பும் இல்ல, முள்ளு குத்துனதை வச்சு சீன் போட்டேன். பாம்பாமா.
எவ்வளவு டென்ஷன் ஆன தெரியுமா? காலையில இருந்து விளையாடிக்கிட்டே இருக்க. அட்லீஸ்ட் இவ்வளவு கூட ஃபீலிங்ஸே இல்லையா உனக்கு? பாரு சுனிதா, நான் ரொம்ப சீரியஸா தான் இருக்கேன். ஆனா அவ தான் எல்லா விஷயத்தையும் ரொம்ப சில்லியா எடுத்துக்கிறா.
போகட்டும் விடு. அவ யாரு என்னன்னு ஏதாவது சொன்னாளா?
இல்ல, என்னவோ எனக்கு இங்க இருக்க விருப்பமே இல்ல. காயப்படுறதும் வேதனைப்படுறதுமே பழக்கமாயிடுச்சு. அந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் நான் சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்பிடுவேன்.
அண்ணா, don't get emotional. சில பொண்ணுங்க அந்த மாதிரி தான் இருப்பாங்க. சில சமயத்துல நெட்வொர்க் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும். பட் ஒன்ஸ் நெட்வொர்க் கிடைச்சிருச்சுன்னா கால் பக்காவா வரும். Don't worry அண்ணா.
ம்.
அபி, அபி, நான் கொஞ்சம் ஓவரா பிஹேவ் பண்ணதுனால நீ ஃபீல் ஆயிட்ட போல இருக்கு. எழுந்துரு அபி, உன்கிட்ட சாரி சொல்லணும் ப்ளீஸ். அபி, நீ என்ன லவ் பண்றேன்னு எனக்கு தெரியும். ஆனா நானும் உன்னை லவ் பண்ற விஷயம் உனக்கு தெரியாது. என் மனசுல இருக்கிறத உன்கிட்ட சொல்லணும்னு தோணுது. ஆனா என் சூழ்நிலையே வேற. You know, I really love you.
ஆம்பளுடைய மனசை கவுக்கிறதுக்கு பொண்ணுங்க சேலை கட்டினாலே போதும். டே அபி, உன்னுடைய வீக்னஸை தெரிஞ்சு விளையாடுறா. கண்டிப்பா விழுந்துடாத.
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்றியா நீ?
ஏன் என்ன முட்டாளாக்குறதுக்கு இன்னும் மிச்சம் ஏதாவது இருக்கா என்ன?
ஹர்ட் ஆகாம நான் சொல்றதை கேளு. லைஃப் ஃபுல்லா என்ன சந்தோஷமா பாத்துப்பியா?
இங்க பாரு, நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு வெங்காயத்தை கட் பண்ற சமயத்தை தவிர வேற எந்த சுச்சுவேஷன்லயும் அவ கண்ணுல இருந்து கண்ணீர் வராது.
என் லைஃப்ல சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிப்பியா?
லைஃப்ல எவ்வளவோ தேவையில்லாத விஷயங்களை நான் அட்ஜஸ்ட் பண்ணேன். அப்படி இருக்கும்போது வாழ்க்கை முழுக்க என் கூட வாழ போற உன்னை அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன்னா என்ன?
நம்ம மட்டும் இல்ல, நம்ம பேரு கூட மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி தான் இருக்கு. என் பேரு அபிநயா. உண்மை என்னன்னா நான் டாக்டர் கிடையாது, அக்ரிகல்ச்சர் MSc discontinue.
Mushroom honey பீஸ்ன்னு சொல்லும்போது எனக்கு புரிஞ்சது.
இதை விட முக்கியமான விஷயம் ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு. நான் டாக்டர் ஸ்ருதி கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன். மெடிசனுக்காக தான் வந்தேன். அப்பதான் உன் தங்கச்சி கால் பண்ணா. ஸ்ருதி மாதிரி உன் தங்கச்சி கிட்ட பேசினேன். நீ வர விஷயம் எனக்கு தெரிஞ்சது. விளையாட்டா உன்னை அழ வைக்கலாம்னு நினைச்சேன். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா உன்னை எனக்கு பிடிச்சு போச்சு. என் லைஃப உன் கூட தான் வாழணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
நான் எப்பவும் முடிவு பண்ணிட்டேன், இனிமே என் வாழ்க்கை பூரா நீ மட்டும்தானே. ஆமா, ட்ரீட்மெண்ட் எதுக்கு?
அது சொல்ற மாதிரி பெரிய வியாதியும் கிடையாது, மறைக்கிற அளவுக்கு சின்ன வியாதியும் கிடையாது. சொல்றதுக்கு எனக்கு பயமா இருக்கு, ஆனா கேட்டா நீ சிரிப்ப. தூங்குறதுக்கு முன்னாடி சொல்றேன்.
தூங்குறதுக்கு முன்னாடி சொல்றதுக்கு அது என்ன தாலாட்டா? இப்பவே சொல்லு.
ஐயோ, அம்மா ஃபோன் பண்றாங்க.
ஓ, கேரி ஆன்.
அம்மா, ஸ்ருதி மட்டும்தான் வீட்ல இருக்கா. துணைக்கு இருக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்றா. ப்ளீஸ்மா, நான் இன்னைக்கு இங்கேயே படுத்துக்கிறேன், மறக்க மாட்டேமா. என்னது, ஸ்ருதி கிட்ட பேசணுமா? சரி, ஒரு நிமிஷம். ஸ்ருதி, ஸ்ருதி, அம்மா உன்கிட்ட பேசணும்னு சொல்றாங்க.
ஹலோ ஆண்டி, நல்லா இருக்கீங்களா? ஆ, ஆலு பரோட்டா வேணுமா? அதான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். Okay aunty, bye. Good night aunty.
ஒரே ஒரு நிமிஷம், ஸ்ருதி கிட்டயும் பேசிடுறேன்.
ஆ,
Please please.
Hello ஸ்ருதி, தெய்வ தரிசனம் எல்லாம் எப்படி இருந்தது? போட்டுக்கிட்டேன்பா. இதோ அம்மா கிட்ட பேசு. அம்மா, ஸ்ருதி போன்.
ஹலோ ஸ்ருதி, நல்லா இருக்கியாம்மா? கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு சொன்னா தெய்வ தரிசனம்லாம் நல்லபடியா முடிஞ்சுதாம்மா? நாளைக்கு வந்துருவீங்களா? சரிம்மா. உனக்கு தான் தெரியுமே அவளுக்கு ஆளு பரோட்டானா பிடிக்கும்னு. ஆ சரிம்மா, வைக்கிறேம்மா. Bye, good night.
எனக்கு பிடிக்கும்னு சொன்ன உடனே பண்ண ஆரம்பிச்சிட்டல.
எஸ்.
ஆலு பரோட்டா ரெடி ஆகுறதுக்கு 1 hour ஆகும்ல?
1 hour இருக்கு, ஜஸ்ட் 40 minutes போதும்.
ஓ, அது வரைக்கும் உனக்கு போர் அடிக்காம இருக்க நான் எதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்லட்டா?
இப்போ நான் உன் கதை மேல கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு வச்சுக்கோ, சமையல் அவ்வளோதான். அதனால இது முடிச்சதுக்கு அப்புறம் ஃபுல்லா கேட்குறேன். ஓகே?
ஓகே.
ஏய் ஃபோன். ஏய் யாரது?
ஹே சுனிதா.
தங்கச்சி. ஏய் குடு குடு, நான் பேசுறேன்.
ஏன் நான் பேசக்கூடாதா? நான் பேசுறேன்.
சரி சரி,
என்னம்மா புது பொண்ணு, என்ன பண்ணிட்டு இருக்க?
யாரு?
நான் தான் உன் அண்ணி. இல்ல இல்ல, உன்னோட அம்மா பேசுறேன். எப்படி இருக்க? சாப்பிட்டியா? ஹலோ சுனிதா, என்னாச்சுமா? என்ன பேச மாட்டேங்கிறா?
இங்க கொடு. ஹலோ ஹலோ சுனிதா, ஹலோ, லைன்ல இருக்கியா?
ஆ இருக்கண்ணா.
அப்ப பேசலாம்ல?
எனக்கு ஒரு தடவை அண்ணிய பார்க்கணும் போல இருக்குண்ணா.
அதுக்கு இன்னும் டைம் இருக்கு. நீ போய் இப்ப படு, நான் காலையில் உனக்கு ஃபோன் பண்றேன். Alright, take care of yourself.
அண்ணா நானும் அங்க வரேன்.
எங்க அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அஃபெக்ஷனா எங்ககிட்ட பேசுறதுக்கு யாருமே இல்லை. அட்லீஸ்ட் எனக்காவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனா அவளுக்கு மட்டும் நான் ஒருத்தன் தான். பக்கத்து வீட்டு குழந்தை அக்கான்னு வந்து பாசமா கூப்பிட்டா போதும், எது கேட்டாலும் எடுத்து கொடுத்துருவா. அப்படிப்பட்டவ நீ அம்மான்னு சொன்னதும் ரொம்ப எமோஷனலா ஃபீல் ஆயிட்டா. ஆனா சடனா நீ எதுக்கு அப்படி சொன்ன?
உன் மனசை என்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் அது என்ன ஆசைப்படுதுன்னு எனக்கு தெரியாம இருக்குமா? உனக்கு தேவை ஒரு துணை மட்டும் கிடையாது, உன் தங்கச்சிக்கு ஒரு அம்மா. அதான் அப்படி பேசினேன். எனக்கும் அவளை பார்க்கணும் போல இருக்கு. எப்ப என்ன கூட்டிட்டு போவ?
நீ ஓகேன்னு சொன்னா இப்பவே கூட்டிட்டு போறேன். அம்மா, உன் முடி என்ன சடனா வளர்ந்துருச்சு?
லாங் ஹேர்னா உனக்கு பிடிக்கும்னு சொன்னல, அதான்.
அவளுக்கு தான் லாங்கா இருக்குன்னு சொன்னேனே தவிர எனக்கு பிடிக்காது. நீ நேச்சுரலா இருக்கிறது எனக்கு பிடிக்கும்.
அப்படியா? அப்படின்னா ஓகே.
ஏய் என்னது இது? ஏய் நான் உண்மையான
ஐயோ,
கரண்ட் போயிடுச்சு. கேண்டில் எங்க இருக்கு?
லவர் கூட இருக்கும்போது கரண்ட் போனா அட்வான்டேஜ் எடுத்துக்காம கேண்டில தேடுறியாடா தம்பி?
வேணா, சொல்றத கேளு. வேண்டாம்.
ஏன்
இவ்வளோ அழகா இவ்வளோ நெருக்கமா பார்த்ததுக்கு அப்புறம் என்னால கண்ட்ரோலா இருக்க முடியல. அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம்.
கண்ட்ரோல் பண்ணாத, கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணாத.
Are you sure?
Sure.
அப்படின்னா ஆங்கிளை மாத்திர வேண்டியதுதான்.
என்னாச்சு?
யாரா நீ? இங்க எப்படி வந்த?
What's wrong with you?
What the hell is this? Oh my God.
ஏய், என்னாச்சு உனக்கு?
இப்போ என்ன பண்றது?
ஏய், என்னாச்சு? ஏன் இப்படி கத்துற?
டேய், யாரா நீ? இங்க எதுக்கு வந்த?
ஏய், what's wrong with you? ஏய், என்னாச்சு? ஏன் திடீர்னு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க?
என்ன தொடாத, தொடாதன்னு சொல்றல.
ஏய், நான் தான் உன்ன.
Just get lost.
ஏய் ஏய், என்னாச்சு உனக்கு? ஏய் அபி, கதவு திற. தலை வலிக்குது. ஏய் மென்டல். ஏய் ஏய் Abhi, what is this Abhi? ச்சே, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. ச்சே, this is too much. Come on, உன் இஷ்டம். எப்ப கதவு திறக்கிறே திறந்துக்கோ. என்னாச்சு சார்?
ஸ்டேஷன்ல போய் பேசலாம் வா.
ஸ்டேஷன் என்ன சார்?
ஏய் எந்திரா. வாடா டேய், நீ போ.
என்ன நடந்துச்சு சார்? அபி, என்ன இதெல்லாம்?
ஏய், உன் மேல கேஸ் கொடுத்ததே இந்த பொண்ணு தான்டா.
கம்ப்ளைண்டா சார்? ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சார்.
ஏய் வாடா வா.
அபி, நீயே சொல்லு அபி. அபி.